யாரோட சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. அடுத்தவங்கள அபகரிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. ஒருத்தங்களை ஒரு இடத்துல போட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு ரகசியத்தை நீங்கள் கன்னிராசிக்காரங்கள்ட்ட சொன்னாலும் அதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு நம்பிக்கைக்குரியவங்களாக இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. ஒரு மனுஷன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அப்போ அந்த சுறுசுறுப்பு தன்மை அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு இளமை ஆரோக்கியம் கன்னிராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருது. பொதுவாக இவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவங்க தான் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதனால் ஆலோசனை சொல்லக்கூடிய குருக்கள், ஏன்னா இவங்களே எல்லா சப்ஜெக்ட் நாலேஜும் உள்ளவங்க, இவங்களுக்கு இன்னொருத்தர் அறிவுரை சொல்கிறத வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி ஏற்றுக்கிட்டாலும் அது சரியாக அவங்களுக்கு நிறைவடையாது. அப்போ என்ன சொல்லுவாங்க, என் ஐடியா தான் என்றைக்குமே சக்ஸஸ் ஆகும், அடுத்தவங்க ஐடியா கொடுத்து தான் என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தவங்களோட அறிவுரை ஆலோசனைகளை கேட்கக்கூடாது.